யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என கோரி அணையா தீபம் போராட்டம் இன்றைய தினம் காலை ஆரம்பமானது. தமிழ் மக்கள் பலரது உடலங்களை தாங்கிய மனித புதைக்குழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்றது. இதற்கு தீர்வுகள் எதுவும் இதுவரை கிடைக்காத நிலையில் குறித்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்வதுடன் அதனூடாக உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தும் வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் இந்த அணையா தீபம் போராட்டம் இன்றைய தினம் செம்மணியில் 1996களில் சருகாகி போன கிருசாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய போராட்டமாக இந்த அணையா தீபம் என்ற பெயரில் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை வேண்டி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டமானது 23, 24 மற்றும் 25 ஆகிய 3 நாட்களும் அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஐநா உயரதிகாரியின் பார்வைக்கு இந்த பிரச்சினையின் ஆழத்தை வலியுறுத்துவதற்காக இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதில் தமிழ் உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் அழைப்பு விடுத்து நிற்கின்றார்கள்.
1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் யாழ்ப்பாண குடாநாட்டின் மீது சந்திரிகா அரசாங்கம் ஒரு பாரிய ஒரு இராணுவ நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தது. அந்த இராணுவ நடவடிக்கைக்கு தொடர்ந்து 96ஆம் ஆண்டிலே யாழ்ப்பாண குடாநாடு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் முற்று முழுதாக ஆக்கிரமிக்கப்பட்டது. அவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்ட பிற்பாடு யாழ்ப்பாண குடாநாட்டிலே பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், யுவதிகள் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் இராணுவத்தினரால் கொன்று இந்த பகுதிகளிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த வகையிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், கிரிசாந்தி என்கின்ற பாடசாலை மாணவி இந்த பகுதியிலே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பிற்பாடு பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையிலே அது தொடர்பான விடயங்கள் வெளிவந்து அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் வந்த பொழுது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் சட்டத்தரணியாக இருந்து அந்த விடயத்திலே அந்த விடயத்தை பல வெளியுலகத்திற்கு கொண்டு வருவதிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றியிருந்தார். அதன் மூலமாக 600 பேர் வரையில் கொன்று புதைக்கப்பட்டதாக கிருசாந்தியினுடைய கொலையோடு சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் பகிரங்கமாகவே வந்து சாட்சிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு அந்த புதகுழிகள் தொடர்பான விடயங்கள் அனைத்துமே வந்து மூடி மறைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு சூழலிலே 2009 யுத்தம் முடிகின்ற நிலையில் இராணுவ தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த ஆளுகையின் கீழ் இருந்த பகுதிகளில் இருந்து யாழ்ப்பாணத்திற்குள் வந்தவர்கள் குடும்பம் குடும்பமாக காணாமல் போன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. கடல் வழியாகவும் வேறு வழிகள் ஊடாகவும் வந்து யாழ்ப்பாணத்துக்குள் வந்தவர்கள் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு குடும்பங்களாக குழந்தைகள் குட்டிகளோடு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களை காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வருடக்கணக்கிலே தேடி வருகின்ற சூழலிலே கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே ஒரு கட்டடப்பணி வேலைகளுக்காக ஒரு அகழ்வு பணி ஒன்று நடைபெற்ற பொழுது அங்கே ஒரு சில தடயங்கள், மனித எச்சங்கள் என்று சொல்லக்கூடிய தடயங்கள் வெளிப்பட்டிருந்தது. அந்த விடயம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட போதும் போலீசார் அதனை மூடி மறைப்பதற்கு முயன்றிருந்தார்கள். அந்த விடயம் தொடர்பாக அந்த சுடலை நிர்வாகத்தோடு, பொதுமையான நிர்வாகத்தோடு தொடர்புடைய கிருபாகரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவரை அந்த இடத்துக்கு அழைத்து அந்த விடயம் தொடர்பாக பார்வையிட்ட பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து சொல்லப்பட்டு பாராளுமன்றத்திலும் அந்த விடயம் பேசுபொருளாக்கப்பட்ட பின்னர் அந்த இடம் அகழுகின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகியது. அவ்வாறு அந்த நிலைமை உருவாக்கப்பட்டு அந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு அது ஒரு பூதாகரமாக இப்பொழுது அந்த விடயம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் 19க்கும் அதிகமான மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மாத பச்சை குழந்தைகள் உட்பட எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றன. இதற்கு 100க்கு 100 விதமான பொறுப்பு ஸ்ரீலங்கா இராணுவத்தினர். இந்த பகுதி ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய முகாமாக இருந்த பகுதி. இங்கே இந்த இராணுவத்தினரால் கடந்த கால பகுதியிலே கைது செய்யப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே உயிர் தப்பியவர்கள் இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சாட்சிகளின்படி பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் கொடூரமாக மரண ஓலம் எழுப்பிய அந்த கொடூரமான அந்த நினைவுகளை பலர் இன்னும் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்று நடைபெறுமாக இருந்தால் அவர்கள் சாட்சிகளை சொல்ல தயாராக இருக்கிறார்கள். எங்கெல்லாம் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டும் அகழ்ந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கின்றது. அதே போன்று வவுனியா மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டங்களிலும் கூட இராணுவ முகாம்கள் இருந்த இடங்களிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த எலும்புக்கூடுகள் வெளிவரக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. மண்டைதீவிலே ஒரு பாரிய மனித புதைக்குழி, ஒரு கிணற்றுக்குள் மண்டைதீவு கோட்டாபய ராஜபக்சவினுடைய தலைமையிலே அல்லது அவர் ஒரு படையணியிலே ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிற பொழுது ஒரு படையெடுப்பு நடைபெற்ற பொழுது அந்த படையெடுப்பின் பொழுது கைது செய்யப்பட்ட பல நூற்றுக்கணக்கானவர்கள் கொன்று ஒரு கிணற்றுக்குள் போடப்பட்டு மூடப்பட்ட சம்பவங்கள் ஆதாரத்தோடு இன்றும் சாட்சிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மண்டதீவு தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அண்மையிலே பாராளுமன்றத்திலே பிரஸ்தாபித்திருந்தார். அதனை நீதி அமைச்சர் மறுத்திருந்தார். அது நீதி அமைச்சருடைய ஒரு பொறுப்பற்ற ஒரு கருத்து. அவர் இந்த இனப்படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாப்பதற்காக முன்வைத்திருக்கின்ற ஒரு கருத்து. அவருடைய கருத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த மண்டைதீவிலே இருக்கக்கூடிய அந்த புதைகுழி உட்பட வடகிழக்கில் எங்கெல்லாம் எங்களுடைய உறவுகள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் சந்தேகங்கள் வெளியிடப்படுகிறதோ அத்தனை இடங்களும் வந்து அகலப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் இலங்கைக்கு வருகின்றார். அவர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர இருக்கின்றார். அவரை நாங்கள் வரவேற்கின்றோம். அவரிடம் நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தயவு செய்து 15 வருடங்களாக இந்த மனித உரிமைகள் பேரவை ஒரு தவறு இழைத்திருக்கிறது. இனப்படுகொலை செய்த அரசாங்கத்திடமே இந்த பொறுப்புக்கூறலை ஒப்படைத்திருக்கின்றது. அதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. ஆகவே அந்த மனித உரிமைகள் பேரவை உடனடியாக அந்த தவறை திருத்தி இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் யுத்தத்துக்கு பிற்பாடு இலங்கைக்கு விஜயம் செய்து அவர் நியமித்த நிபுணர் குழு அறிக்கை சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையிலே யுத்த குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கிறது என்பது சுட்டிக்காட்டப்பட்ட நிலையிலே அந்த அறிக்கையை மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவருக்கு பாரப்படுத்திய ஐநா செயலாளர் நாயகம் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். அந்த ஐநா செயலாளர் நாயகத்தினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே தான் 2012ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இலங்கை தொடர்பான ஒரு பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவை ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருந்தார்கள். அந்த தீர்மானம் இனப்படுகொலை செய்த இலங்கை அரசாங்கமே அதனை விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக இருந்தது. ஆனால் அந்த தீர்மானத்தின் மீது 15 ஆண்டுகள் கடந்தும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. மாறாக இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளைத்தான் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமாக இருக்கலாம், சகலரும் இனப்படுகொலை செய்த இராணுவத்தினருக்கு பட்டங்கள், பதவிகள், புகழாரங்களை சூட்டுவதிலும் அவர்களை பாதுகாப்பதிலும் தான் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே 15 ஆண்டுகளாக இந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய பொறுப்புக்கூறல் தொடர்பான விவகாரத்திற்கு அரசு ஒத்துழைக்க மறுத்திருக்கிற அதே நேரத்தில் இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து வருகின்ற அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இறந்து போயிருக்கிறார்கள், சாட்சியங்கள் பலர் இறந்து போயிருக்கின்றன. ஆகவே இனிமேலும் காலத்தை நீடிக்க கூடாது. 2021ஆம் ஆண்டு தை மாதம் 15ஆம் தேதி வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூட்டாக இணைந்து, வடகிழக்கில் இருக்கக்கூடிய மத தலைவர்கள் கூட்டாக இணைந்து, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கூட்டாக இணைந்து, சிவில் அமைப்புகள் கூட்டாக இணைந்து 2001 தை 15ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளருக்கு ஒரு அவசர கடிதம் ஒன்று எழுதப்பட்டது. தயவு செய்து உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீங்கள் உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு இலங்கை அரசு ஒத்துழைக்கவில்லை. ஆகவே அந்த ஐநா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகத்தினுடைய அறிக்கையை மீளவும் அவருக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு பொதுச்சபை ஊடாக பாதுகாப்பு சபைக்கு சமர்ப்பித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு கடிதம் எழுதப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கையை தான் நாங்கள் இன்றும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். தயவு செய்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளரை நாங்கள் வரவேற்கின்றோம். அவர் இந்த செம்மணி மட்டுமல்ல, வடகிழக்கில் எங்கெங்கெல்லாம் புதைகுழிகள் தோண்டப்பட்டதோ அந்த இடங்களுக்கெல்லாம் விஜயம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய மக்களுடைய நிலங்களிலே சட்டவிரோதமாக விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கிற தையிட்டி, குருந்தூர் மலை மற்றும் குச்சவெளி போன்ற இடங்களுக்கு நேரடியாக சென்று பார்வையிட வேண்டும். மயிலத்தமடு, மாதவனை பகுதிகளை சென்று பார்வையிட வேண்டும். இவ்வாறான இடங்களையும் பார்வையிட்டு எங்களுக்கு எதிராக தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற கட்டமைப்பு சார் இன அழிப்புக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக அவர்களுடைய அவசரமான தலையீட்டை, செயல்பாட்டை வந்து நாங்கள் கோரி நிற்கின்றோம்.